வணக்கம். இது திருச்சி kalyana Sangamam மேட்ரிமணி பெண் ஜாதக அறிமுகம். இன்றைக்கு நாம் அறிமுகம் பண்ணுற பெண்ணோட பேர் சங்கீதா. இந்த பெண் பார்த்திங்கன்னா 1994ஆம் வருஷத்தில் 6ஆம் மாதம் 3ஆம் தேதி பிறந்திருக்காங்க. பிறந்த ஊர் திருச்சி. பிஇ படிச்சிருக்காங்க. அதில் EE software கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போதைக்கு ஒர்க் பண்ணலை, வீட்டில் ஃப்ரீயாக தான் இருக்காங்க. அப்பா பேர் விஸ்வநாதன், அம்மா ஹேமலதா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு விஸ்வகர்மா. ஓகேங்களா? தெலுங்கு விஸ்வகர்மாவில் தங்கட குண்டூர் வாலு அப்படிங்கிற ஒரு பிரிவை சேர்ந்தவங்க. பெண்ணுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி 1, மீனராசி, மேச லக்னம். இந்த பெண் என்ன அப்படின்னா மறுமணத்துக்கு தான் வரன் பார்க்குறோம் இப்போ அந்த பெண்ணுக்கு. பெண் வந்து முதல்ல திருமணம் முடிஞ்சிருச்சு. அவர் கணவர் ஒரு மெடிக்கலி ஃபிட் இல்லாதனால மியூச்சுவலாக பேசி டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. ஸோ அதை லீகலாக டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி இஷ்யூ எதுவும் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் இல்லை. அதனால் இப்போ வந்து மறுமணத்துக்கு நம்ம அவங்க பார்த்துட்டுருக்குறாங்க, அவங்களுக்காக நம்ம பார்க்குறோம். இதில் இந்த பெண்ணுக்கு வந்து தெலுங்கு விஸ்வகர்மா, தமிழ் விஸ்வகர்மா ஓகே, மறுமண ஜாதகம் ஓகே, குழந்தை இல்லாமல் இருக்கணும். மறுமண ஆனால் குழந்தை இல்லாமல் இருந்தால் பெஸ்ட்டு. படிச்சிருக்கணும், ஒரு நல்ல வேலை இல்லைன்னா ஒரு நல்ல தொழில் இருந்தாலும் ஓகே. இதுதான் அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா முதல்ல ஒரு கசப்பான சூழ்நிலைகள் இருந்ததுனால இப்போ இனிமேலாவது நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய தேவை இருக்கிறவங்க திருச்சி kalyana Sangamam மேட்ரிமோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.